வணக்கம். நாடளாவிய ரீதியில் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இயற்கை பேரிடர் காரணமாக, வெள்ளப்பெருக்கு காரணமாக அனைத்து மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அரச வைத்திய அதிகாரிகள் சங்கமாகிய நாம் எமது தாய் சங்கத்தின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் வடமாகாணத்திலே மருத்துவ முகாம்களை முன்னெடுத்து வருகின்றோம். வடமாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களிலும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கமானது எமது வைத்தியர்கள் மக்களுடன் களத்தில் நேரடியாக நின்று இந்த அனர்த்த பிரதேசங்களுக்கு சென்று மருத்துவ முகாம்களை நடத்தி வருகின்றது. இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றது. அந்த வகையிலே நாங்கள் தற்பொழுது ஒரு மருத்துவ முகாமை வெற்றிகரமாக செயற்படுத்தி முடித்திருக்கின்றோம். இதே போலவே வடமாகாணத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் எமது அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினது வைத்தியர்கள் சுகாதாரத்துறையினருடன் இணைந்து தாதியர்கள், சுகாதார பணியாளர்கள், சமூக பணியாளர்கள் மற்றும் சுகாதாரத்துறையை சேர்ந்தவர்கள் அனைவருடனும் இணைந்து நாம் இந்த மக்களுக்கு தேவையான இந்த மருத்துவ முகாம்களை, இலவச வைத்திய ஆலோசனைகளை, சிகிச்சை முறைகளை நாங்கள் நேரடியாகவே வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே இந்த சேவையை வழங்கி வரும் எமது வைத்தியர்களை நாம் நன்றியோடு பாராட்டுவதற்கு இந்த இடத்தில் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அத்துடன் இவ்வாறான எதிர்வரும் நாட்களிலும் இவ்வாறான மக்களுக்கான சேவைகளை இடைத்தங்கல் முகாம்களில் இருக்கின்றவர்களுக்கு தேவையான மருத்துவ முகாம்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு உள்ளோம். அத்துடன் நாங்கள் ஒரு வடமாகாணத்திற்கு தேவையான பிரத்யேகமான ஒரு வாட்ஸ்அப் நம்பரையும் நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரினூடாக நீங்கள் அழைத்து உங்களுக்கு தேவையான எங்கேயாவது வைத்திய ஆலோசனைகள் தேவைப்படின் அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களது மருத்துவ முகாம்களை ஒழுங்கமைத்துக் கொள்ளலாம். அந்த வகையிலே மக்கள் அனைவரும் அவதானமாக விழிப்புணர்வுடன் இருந்து இந்த வெள்ள அனர்த்த காலத்தை நாங்கள் ஒன்றாக சேர்ந்து மறுசீரமைத்து கடப்போம் என்று நம்பிக்கையுடன் நாங்கள் உறுதி கூறுவோம். நன்றி. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் கதிரமலை உமாசுதன்.